Hello viewers, Siragadikka Aasai new promo. Manoj Rohini ரெண்டு பேருமே வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துட்டு இருக்காங்க அந்த வீட்டை நினச்சி. ஆனால் அந்த வீட்டுக்கு மறுபடியும் ஜீவா வராங்க. உடனே முத்து அந்த இடத்துல இருப்பாங்க. மேடம் நீங்கள் எப்படி? முத்து இது என்னோட வீடு. என்னது உங்களோட வீடா? ஆமான்றாங்க. இது என் அண்ணனுடைய வீடுன்றாங்க. புரியல முத்து. ஆமாம், என் அண்ணன் காசு கொடுத்து இப்போதான் இந்த வீட்டை வந்து அவருக்கு சொந்தமாக்கிக்கினாருன்றாங்க. இல்லை முத்து, இது என்னோட வீடு தான், யார் இந்த வீட்டை கொடுத்ததுன்னு வாங்க. உங்கள் அண்ணன் யாருன்னு எங்கள் அண்ணன் மனோஜ்னுவாங்க. அப்புறமா மனோஜ்றாங்க, டே முத்து யார்கிட்ட பேசிட்டு இருக்க, இந்த வீடு இவங்களு தானே, உடனே யார் அது அப்படின்னு மனோஜ் வராங்க. ஜீவாவை பார்த்ததுமே ஷாக் ஆகுறாங்க. நீயான்றாங்க. அதுக்கப்புறமா ஜீவா நீயா அப்படின்னு ஷாக் ஆகுறாங்க. என்ன நீயா நீயான்னு ரெண்டு பேருமே மாறி மாறி ஷாக் ஆகுறீங்கன்னு வாங்க. இந்த வீடு எப்படி உனதாகும், இந்த வீடு என்னோட வீடு தான்றாங்க. என்ன என்கிட்ட இருந்து பணத்தால ஏமாத்தி ஏமாத்தி இவ்வளோ பெரிய வீடை கட்டி வச்சிருக்கியே நீ அப்படின்ட்டு எல்லாம் சொல்றாங்க. அப்புறமா விஜய் மனோஜ் யாருன்னு கேட்கும் போது, அம்மா என்கிட்ட ஏமாத்திட்டு போனாலம்மா ஒருத்தி லவ் பண்ண லவ் பண்ணன்னு சொன்னால வேற யாரும் இல்லை இப்பதாம்மா அது அப்படின்றாங்க. என்னுடைய மொத்த பணத்தையும் என்கிட்ட இருந்து பறிச்சுட்டு போயிட்டு எங்கேயோ இருந்து இப்போ இந்த வீடு வந்து என்னதுன்னு சொல்லிட்டு இருக்கா பாருமான்றாங்க. ஏண்டி என் புள்ளிய வந்து ஏமாத்திட்டு போயிட்டல, அந்த பணத்தை குடுடி அப்படின்ட்டு விஜய் வந்து ஜீவா கிட்ட பயங்கரமா சண்டை போடுறாங்க. அதோட இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.